வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்ப்பது வார ராசி பலன் இருபத்தி ஆறாம் தேதியிலேருந்து ஒன்றாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பார்க்கணும், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் வந்து விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறோம், மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நிறைய பேர் வந்து இந்த வாட்டி டிப் ஆஃப் the வீக்கில் என்ன சொல்ல போகிறோம்னா கடன். ஸோ கடனுங்கிறது பார்த்திங்கன்னா எல்லோருக்குமே பல விஷயத்தில் வந்து வாட்டிக்கிட்டு இருக்குது. ஸோ அதை எப்படி அடைக்கிறது, இது எதனால் வருதுங்கிற ஒரு விஷயங்களை கண்டிப்பாக சொல்லியிருக்கோம். ஸோ அந்த பரிகாரம்னு சொல்லியிருக்கோம், கண்டிப்பாக அப்ளை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். கும்பராசி. ஸோ கும்பராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி சனி. சனி வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து இப்போ ரெண்டில் இருக்கார். ஸோ ரெண்டில் இருக்கும்போது நல்ல நல்ல ஒரு வருமானங்களாக இருந்தாலும் கொஞ்சம் நம்ம பேச்சில் வந்து கொஞ்சம் ஏடாகூடமாக பேசுகிறது வந்து தவிர்த்துக்கணும். ஏன்னா வந்து கொஞ்சம் ஏடாகூடமாக பேசுவோம். பட் பொருளாதாரத்தில் வந்து நல்ல வருமானம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. வக்கீல் பேச்சினால் ஒரு வருமானம், நம்ம சேல்ஸ் ஸ்டெப்பு சேல்ஸ் சம்மந்தமான விஷயங்களால், வாயினால் ஜாலங்களால் வந்து வருமானம் பண்ணுறவங்களாம் வந்து நல்ல வருமானம் வர மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். மூணாம் அதிபதி. ஸோ மூணுங்கிறது வந்து உங்களோட தைரியம் மற்றும் உங்களுடைய முயற்சி சம்மந்தமான விஷயம், இளைய சம்மந்த சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இதில் வந்து ஆறில் வந்து செவ்வாய் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஷோல்டர் பெயின் வர்றதுக்கான வாய்ப்புகளை கொண்டு வரணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பத்தாம் அதிபதி என்பது பாதம் சம்மந்தமான விஷயங்கள், கால் சம்மந்தமான விஷயங்களை கண்டிப்பாக நமக்கு ஒரு ஒரு உடல் சம்மந்தமான விஷயங்கள் ஒரு பாதிப்பை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஏன்னா வந்து இது ஜூன் பத்தாம் தேதி வரை அது ஆறாம் இடங்கிறது ரோகத்தை சொல்லும், வழக்குகளை சொல்லும், ஒரு டென்ஷனை கொடுக்கும். ஸோ அதனால் வந்து ஒரு மன உளைச்சலையும் டென்ஷனையும் கொடுக்கும். அதனால் கொஞ்சம் அதை வர வந்து நம்ம அந்த பெயினை தாங்கித்தான் ஆகணும். ஓகேங்களா? ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு நாலாம் அதிபதி. ஸோ நான்காம் அதிபதி இதில் வந்து மூணாம் இடம் இளைய சகோதரியும் குறிக்கும். ஸோ இளைய தம்பி ரீதியான விஷயங்களும் மனக்காயங்களும் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அவர்கிட்ட தம்பிக்கிட்ட பேசும்போதும் கொஞ்சம் கவனம், அது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் உங்களுக்கு நான்கு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் ரொம்ப சிறப்பான விஷயங்கள், நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். வெளிநாட்டில் இருக்கவங்க வந்து பெரும் பணம் வரதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. தேவையில்லாத ஒரு விஷயத்துக்காக நம்ம ஒரு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆகி சரியாகிற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ எல்லாமே சரியாயிடும் வச்சுக்கோமே. ஸோ எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. அஞ்சாம் அதிபதியான புதன் வந்து நாலில் இருக்கும்போது குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுற மாதிரி விஷயம் நிறைய இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக எதுக்கு செலவு பண்ணுறங்கிறத வந்து யோசித்து செலவு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆறாம் அதிபதி என்பது வேலை விஷயமா இருக்கட்டும், வேலையில் வந்து ஒரு நெருக்கடிகளோ ஒரு டென்ஷனோ ஸ்ட்ரெஸ்ஸோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உடல் ரீதியான விஷயங்களை வந்து ஒரு மனசலனங்களையும் கொஞ்சம் பாதிப்பையும் ஏற்படுத்தும். ஸோ அதனால் உடலை கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்குங்க. வழக்குகளை வந்து கேர்லெஸ்ஸாக விட்டுறாதீங்க. எவனோ ஒருத்தன் நோட்டீஸ் விட்டான் போடான்னு சொன்னீங்கன்னா திடீர்னு வாரண்ட் வந்துடும். ஓகேங்களா? நீங்கள் கேர்லெஸ்ஸாக விட்டதுனால ஒரு அவமானங்களை சந்திக்கிற மாதிரி விஷயங்கள் வரும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து நல்லது. எட்டாம் அதிபதியான சூரியன். ஸோ உங்களுக்கு வந்து ஏழு ஏழாம் அதிபதியான சூரியன் வந்து சாரி எட்டில் ஏழு. ஸோ ஏழாம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி விஷயம் நாலில் இருக்காருங்க. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பூமி மனை சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குது.
அதுக்கப்புறம் எட்டாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாளில் இருக்கும்போது சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ சொத்துக்கள், தாயார் சம்மந்தமான விஷயங்களை முடிவெடுக்க முடியாமல் ஒரு சின்ன ஒரு தடுமாற்றங்கள், ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷனோ வரதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒன்பது. ஸோ ஒன்பதுங்கிறது வந்து உங்களுக்கு வெளிநாடு, அப்பா சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ எல்லாமே ரொம்ப நல்ல வருமானங்கள் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப சூப்பர். அதுக்கப்புறம் பத்தாம் அதிபதி. ஸோ பத்தாம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து இப்போது வந்து ஆறில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழில் வந்து அகலக்கால் வைக்காமல் இருக்கணும். ரொம்ப பெரிய ப்ராஜெக்ட் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு ஆசையில் வந்து ஒரு வெறியில் வேகமாக ஏதோ செய்ய போய் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஸோ அதனால் தொழில் ரீதியான விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கடன், தொழிலுக்காக கடன் வாங்கும்போதும் அதனால் ஒரு மன உளைச்சல் வர மாதிரியான விஷயங்கள் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மாமியாருக்கும் உங்களுக்கும் நிறைய கருத்து வேறுபாடுகள், டென்ஷன் இருக்கனால அவங்ககிட்டலாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதுக்கப்புறம் பதினொன்று பதினொன்று மற்றும் ரெண்டாம் அதிபன் குரு வந்து சிறப்பான லாபங்கள், நல்ல லாபங்கள், நல்ல வருமானங்களை கண்டிப்பாக கொடுத்துருவாருங்க. ஸோ மற்றபடி என்னங்க, இந்த கும்ப லக்னக்காரர்களுக்கு வந்து மேஜரான இஷ்யூன்னு பார்க்கும்போது உடல் நலத்தில் வந்து கொஞ்சம் கவனம் சேரும். எலும்பு மஜ்ஜைகள், எலும்பு சம்பந்தமான விஷயங்கள், ஓகேங்களா, ஷோல்டர் மற்றும் கால் பெயின்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணுங்க. அது வந்து நமக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸையோ டென்ஷனையோ மனக்காயங்களையோ ஏற்படுத்தும். அது ஒரு சிலருக்கு. சில பேருக்கு வந்து வேலை விஷயங்கள், கடன் சம்பந்தமான விஷயங்கள் ஒரு மன உளைச்சல் இருக்கும். ஸோ அதுதான் இந்த வாரத்தில் ரொம்ப மேஜராக பாதிக்கப்படுது. ஸோ அதில் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது கடன் தீர என்ன வழி. ஸோ அதை தான் வந்து டிப் ஆஃப் the வீக்கில் மேஜரான விஷயம், கடன்கள். ஸோ கடன்கள் வந்து எப்படிலாம் வரும் அப்படின்னும் போது யாருடைய ஜாதகத்தில் கடன் அதிகமாக இருக்கும்னா குரு கேது தொடர்பு. ஒன்று குரு கேது நட்சத்திரத்தில் வர்றது, குருவும் கேதுவும் ஒன்றா வர்றது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கவங்க. ஸோ இவங்களுக்கு வந்து ஒன்று கடன் வரும், இல்லைன்னா புத்திர தோஷங்களையும் புத்திரத்தினால் ஒரு டென்ஷனையும் உருவாக்கும். சில பேர் குழந்தை இருக்காது, ட்ரீட்மெண்ட்டை தான் குழந்தை போகும், அந்த மாதிரி விஷயங்கள். அதுமாதிரி குரு கேது இருக்கவங்களுக்கு கடன்கள் அதிகமாகிடும். ஏதோ ஒரு விஷயம் ஆரம்பிக்கும் போது ஒரு பெரிய கடனை கொண்டு வந்து விட்டுருன்றது தான் மேஜரான விஷயம். அது மாதிரி இல்லைன்னா ஒரு வழக்குகளால் ஒரு தலைவலி இருக்கும். ஸோ இந்த மூணு விஷயத்தில் தான் வந்து மேஜராக பாதிக்கப்படும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது கடன் தீரணும்னா என்ன பண்ணணும், இந்த மாதிரி வழக்குகள், இந்த மாதிரி டென்ஷன் வந்து வெளியில் வரணும், ஒரு கிளாரிட்டி வரணும்னா குரு கேது இருக்கவங்க பௌர்ணமி பௌர்ணமி சித்தர் வழிபாடுகள் கண்டிப்பாக இருக்கணும். அந்த சமாதிகள் போய் உட்காந்து பாருங்கள். நீங்கள் ஒரு முறை பார்த்தா உங்களுக்கு புரியாது. நீங்கள் கண்டினியூவாக போயிட்டு இருக்கும்போது உங்கள் லைஃப்பில் வந்து எவ்வளோ சேஞ்ச் வருங்கிறத நீங்கள் பார்க்கலாம். இது வந்து எனக்கு கண்கூடாக ஒருத்தர் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருந்தவர் அங்கே போய் படுத்தே தூங்கிடுவார். அந்த காலகட்டத்தில் தூங்கி தூங்க விட்டாங்க, இப்போ தூங்க விட்றதில்ல. ஸோ அதனால் தூங்கிடுவார். ஸோ காலையில் இருந்து அவர் வந்து லைஃப்பில் வந்து இன்றைக்கி வேறு லெவலில் இருக்கார். ஸோ இது ஒரு உதாரணம். இதுக்கப்புறம் பார்க்கும்போது கடன் எப்போ அடையுங்க, எனக்கு வந்து கடன் தீரணும் அப்படின்னா அஸ்வதி நட்சத்திரம் வர அன்னைக்கு, ஓகேங்களா, அஸ்வதி நட்சத்திரம் வர அன்னைக்கு மேஷ லக்னம் வர அந்த டைமில் வந்து நீங்கள் வந்து ஒரு பணத்தை, அதாவது கொஞ்சம் அசல் கொஞ்சம் வட்டி ரெண்டுமே சேர்த்து கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் கடன்கள் ஈஸியாக அடைபடுங்க. ஸோ அதுக்கப்புறம் அனுஷ நட்சத்திரம் வர நாள். ஸோ ஒரு அனுஷ நட்சத்திரம் வருதுன்னு வச்சுக்கோமே. ஸோ அந்த அனுஷ நட்சத்திரம் வர நாளும் விருச்சிக லக்னமும் வர அந்த நாள் அன்னைக்கு நீங்கள் வந்து ஒரு ஒரு பார்ட், அதாவது ஒரு அசல் ப்ளஸ் வட்டி, ஓகேங்களா, ரெண்டுமே சேர்த்து அதை அடைங்க. அந்த காலகட்டத்தில் அடைச்சிட்டிங்கன்னா அந்த கடன் வந்து கட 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 கடன் உங்களுக்கு வந்து அடையப்படுங்க. ஸோ அது வந்து ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகும். அது வந்து பண்ணி பாருங்கள், அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் வந்து ஒரு கடன், அதாவது ஒரு அசல் ப்ளஸ் வட்டி ரெண்டுமே சேர்த்து கட்டிட்டிங்கன்னா அந்த கடன் அடைபடுங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா டாப் த்ரீ ரொம்ப சூப்பராகவே வேலை செய்யும். இப்போ குரு கேதுவாக இருக்கட்டும், குரு கேதுனா ஒரு பிறவியில் வர இந்த கர்மா வந்து அழிகிறது. சித்தர் சமாதி வழிபாடு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி மற்ற அந்த அஸ்வதி நட்சத்திரம் மேஷ லக்னத்தில் போகிற போதும் சரி, அனுஷ நட்சத்திரம் வர காலகட்டத்தில் விருச்சிக லக்னத்துலையும் சரி, இந்த கடனை அடைக்கும் போது பெரிய லெவலில் வந்து அந்த கடன் தீர்ந்து ஒரு ரிலீஃபை கண்டிப்பாக கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் ஓரை செவ்வாய் ஓரை செவ்வாய் கிழமைகளில் வர செவ்வாய் ஓரையில் வந்து நீங்கள் ஒரு கடன் அடைச்சின்னா அதுவும் வந்து கிளியர் ஆகுங்க. இது கண்டிப்பாக அப்ளை பண்ண பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பராக ஒர்க் ஆகும். நீங்கள் அப்ளை பண்ணிட்டு இப்போ சொல்லுங்கள், சூப்பராக இருக்கும் சார். உங்களோட விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். ஸோ நன்றி, வணக்கம்.